அன்பில் மகேஷுடைய பணிக்காலம் தான் பள்ளிக்கல்வித்துறையின் பொற்காலம் என துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டின் பள்ளிக்கல்வித்துறையில் முதல் முறையாக மலைப்பகுதியில் காலி பணியிடமே இல்லை என சொல்லும் அளவிற்கு 100% நியமனம் செய்யப்பட்டுள்ளது எனவும் அன்பில் மகேஷ் பணிக்காலம்தான் பள்ளிக்கல்வித்துறையின் பொற்காலம் என முதலமைச்சர் கூறியிருக்கிறார். அது மீண்டும் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ளது என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா அன்பில் மகேஷுக்கு புகழாரம் சுட்டியிருக்காரு. அப்படி என்ன சாதனை பண்ணாருன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. இவர் சொன்ன மாதிரியே அன்பில் மகேஷுடைய ஆட்சி காலம் பொற்காலமா இல்லை என்ன மாதிரியான காலம் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்தில் கமெண்ட் செக்ஷனில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. அதை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.